ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொகாநிலைத்தொடர் என்று அழைக்கப்படுகிறது. காற்று வீசியது என்ற தொடரில் காற்று என்னும் எழுவாயும் வீசியது என்னும் பயனிலையும் தொடர்ந்து நின்று வேறு சொல் வேண்டாது பொருளை உணர்த்துவது எவ்வகைத் தொடராகும்? தொகாநிலைத்தொடராகும். குயில் கூவியது எவ்வகைத் தொடராகும்? தொகாநிலைத்தொடராகும். தொகாநிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். தொகாநிலைத்தொடரின் வகைகள் யாவை? எழுவாய்த்தொடர், விளித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமைத்தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்குத்தொடர். எழுவாய் உடன் பெயர் பயனிலை அல்லது வினை பயனிலை அல்லது வினா பயனிலை தொடர்வது அல்லது தொடர்ந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எழுவாய்த்தொடர் என்று அழைக்கப்படுகிறது. இனியன் கவிஞன் என்ற எழுவாய்த் தொடரில் இடம்பெற்ற பயனிலை எது? பெயர் பயனிலை. இனியன் கவிஞன் என்ற தொடரில் இனியன் என்பது எழுவாய், கவிஞன் என்பது பயனிலை. இவ்வாறு எழுவாயும் பயனிலையும் கொண்டு முடிவது எழுவாய்த் தொடராகும். இந்த இனியன் கவிஞன் என்ற தொடரில் கவிஞன் என்பது பெயர்ச்சொல்லாகும். பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்துள்ளதால் இனியன் கவிஞன் என்ற எழுவாய்த் தொடரில் பெயர் பயனிலை இடம்பெற்று உள்ளது. காவிரி பாய்ந்தது என்ற எழுவாய்த் தொடரில் இடம்பெற்ற பயனிலை எது? வினை பயனிலை. காவிரி பாய்ந்தது என்ற தொடர் எழுவாய்த் தொடராகும். இதில் காவிரி என்பது எழுவாய் ஆகும். பாய்ந்தது என்பது வினைச்சொல்லாகும். இவ்வாறு வினைச்சொல்லை கொண்டு முடிவதால் இது வினை பயனிலையை கொண்ட எழுவாய்த் தொடர் எனப்படுகிறது. பேருந்து வருமா என்ற எழுவாய்த் தொடரில் இடம்பெற்ற பயனிலை எது? வினா பயனிலை. பேருந்து வருமா என்ற எழுவாய்த் தொடரில் பேருந்து என்பது எழுவாய், வருமா என்பது வினாச்சொல். இவ்வாறு வருமா என்ற வினாச்சொல்லை கொண்டு முடிவதால் இந்த எழுவாய்த் தொடர் வினை பயனிலையை கொண்டு உள்ளது. விளியுடன் வினை பயனிலை தொடர்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
விளித்தொடர் என்று அழைக்கப்படுகிறது. நண்பா எழுது எவ்வகைத் தொடர்? விளித்தொடர். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்ந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினைமுற்றுத் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. பாடினாள் கண்ணகி எவ்வகைத் தொடர்? வினைமுற்றுத் தொடர். அதாவது பாடினாள் என்பது வினைமுற்று, கண்ணகி என்பது பெயர்ச்சொல். இவ்வாறு வினை முடிந்த பிறகு பெயர்ச்சொல் வருவதால் இந்த தொடர் வினைமுற்றுத் தொடர் எனப்படும். முற்று பெறாத வினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பெயரெச்சத் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. கேட்ட பாடல் எவ்வகைத் தொடர்? பெயரெச்சத் தொடர். கேட்ட பாடல் என்ற தொடரில் கேட்ட என்பது முற்றுபெறாத வினை, பாடல் என்பது பெயர்ச்சொல். இவ்வாறு முற்றுபெறாத வினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்சத் தொடர் எனப்படும். முற்றுபெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வினையெச்சத் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. பாடி மகிழ்ந்தனர் எவ்வகைத் தொடர்? வினையெச்சத் தொடர். பாடி மகிழ்ந்தனர் என்ற தொடரில் பாடி என்பது முற்றுபெறாத வினையாகும். மகிழ்ந்தனர் என்பது வினைச்சொல்லாகும். இவ்வாறு முற்றுபெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்சத் தொடர் எனப்படும். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வேற்றுமை தொகாநிலைத் தொடர்கள் என்று அழைக்கப்படுகிறது. கட்டுரையை படித்தாள் எவ்வகைத் தொடர்? வேற்றுமைத் தொடர். கட்டுரையை படித்தாள் என்ற தொடரில் ஐ எனும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. ஆதலால் கட்டுரையை படித்தாள் என்ற தொடர் வேற்றுமைத் தொடர் ஆகும். அன்பால் கட்டினார் எவ்வகைத் தொடர்? மூன்றாம் வேற்றுமை தொகாநிலைத் தொடர். அன்பால் கட்டினார் என்ற தொடரில் ஆல் என்னும் உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. ஆதலால் இது வேற்றுமை தொகாநிலைத் தொடர் ஆகும். அறிஞருக்கு பொன்னாடை எவ்வகைத் தொடர்? நான்காம் வேற்றுமை தொகாநிலைத் தொடர். அறிஞருக்கு பொன்னாடை என்ற தொடரில் கு என்னும் உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துகிறது. ஆதலால் இது வேற்றுமை தொகாநிலைத் தொடர் ஆகும். இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது அல்லது தொடர்ந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
இடைச்சொல் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. மற்றொன்று எவ்வகை தொடர்? இடைச்சொல் தொடர். மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருளை தருகிறது. ஆதலால் இது இடைச்சொல் தொடர் ஆகும். உரிச்சொல்லுடன் பெயரோ அல்லது வினையோ தொடர்ந்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உரிச்சொல் தொடர் என்று அழைக்கப்படுகிறது. சாலச் சிறந்தது எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். சால என்பது உரிச்சொல். அதனைத் தொடர்ந்து சிறந்தது என்ற சொல் நின்று மிகச் சிறந்தது என்ற பொருளை தருகிறது. ஆதலால் சாலச் சிறந்தது என்பது உரிச்சொல் தொடர் ஆகும். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அடுக்குத்தொடர் என்று அழைக்கப்படுகிறது. வருக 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 எவ்வகை தொடர்? அடுக்குத்தொடர். வருக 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 என்ற தொடரில் ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்துள்ளது. ஆதலால் வருக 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 என்ற தொடர் அடுக்குத்தொடர் ஆகும். தெரியுமா என்ற பகுதியிலிருந்து சில குறிப்புகளை பார்க்கலாம். ஒன்றிற்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலிய பெயரெச்சங்களை செய்ய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. கேட்க வேண்டிய பாடல் என்ற தொடர் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் தொடராகும். சொல்லத்தக்க செய்தி என்ற தொடர் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் தொடராகும். இந்த வினா விடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.